நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆச்சரியம் படுற மாதிரி ரெண்டு விஷயம் நடந்திருங்க. ஒன்று, நம்ம விஜய் தேவையில்லாத பிரச்சனையில சிக்க போறாரு. ஆனா அதுக்கு முழுக்க முழுக்க விஜய் காரணம் இல்லை, இது எல்லாமே உருவாக்குனது நம்ம ராஜேஸ்வரி தான். என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்கல்ல, அவங்க இருந்து எப்படியாவது விஜயை சிக்க வைக்கணும். விஜய் இப்போதைக்கு எந்த ஒரு பிரச்சனையிலையும் மாட்டாமல் இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா இப்போ அமௌண்ட் ரெடி பண்ணோம், ஆனால் இவன் அமௌண்ட்டை ரெடி பண்ணாலும் அந்த அமௌண்ட்டை கொடுக்க முடியாமல் போனோம். அதை வந்து யாரானா வச்சு நாமளே தட்டி கழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் போய் எல்லாமே இத்துறால் பண்ணி வந்துன்னு இருக்காரு. அப்போ திடீர்னு ஒரு 4-5 ரவுடி பசங்க வந்து நம்ம விஜயை வழி மறிக்கிறாங்க. ஒரு பக்கம் விஜய் கதறாரு, ஆனால் விஜயை விடலைங்க. அதே சமயத்தில் விஜய் கிட்ட விஜய் அடிச்சு போட்டு அந்த காசு எடுத்துன்னு மல்லிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. மல்லிக்கு வீடியோ கால் பண்ணி, பாருங்க மேடம் நீங்கள் சொன்ன மாதிரியே விஜய் அடிச்சு போட்டு அந்த காசெல்லாம் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி ஃபேஸை காட்டு அங்கேருந்து எஸ்கேப் போயிடுறாங்க. இது என்னடா புது கூத்தா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் அடிக்கிற கல்லில் 2 கல் அப்படியே சும்மா தெறிக்க விடணும், அதனால நான் விஜயை மட்டும் வீழ்த்த மாட்டேன், கூடவே சேர்த்து அந்த மல்லியும் வீழ்த்தணும். அவ தானே ஓவரா சீன் போட்டுன்னு பர்ஃபார்மன்ஸ் அதை என்னவே நேற்று ஏற்று கேள்வி கேட்குறா, அப்படியே ஐடியா கொடுக்குறான் அவன் புருஷனுக்கு. ஏண்டி நான்லாம் எப்படியா பட்டாலும் என்கிட்டயே உன் பருப்பு வேலை காட்டுறியா, இன்னைக்கு பார்த்தியா உன்னோட நிலைமை என்னாச்சுன்னு சொல்லிட்டு மல்லி கதறி கதறி அழுறாங்க. ஐயோ விஜய் சார் என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு. ஆனால் அவன் ஃபோனை கட் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. விஜய் செம்ம கோவத்தில் வீட்டுக்கு போறாரு. போயிட்டு மல்லியை பார்க்குறாரு. மல்லி அழுந்துட்டு உட்காந்து இருக்காங்க. என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு விஜய்க்கு நல்லாவே தெரியும் அடிக்கிறதுக்கு போவாருன்னு சொல்லிட்டு தான் நம்ம ராஜேஸ்வரி எதிர்பார்க்குறாங்க. ஆனால் ராஜேஸ்வரியை பலாம் ஒரு அடி ரிட்டர்ன் விடுறாங்க. உடனே நம்ம மல்லிக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா இது நம்மளதான் அவங்க கை காட்டி விட்டாங்க, இவர் என்ன ராஜேஸ்வரி அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு, நீங்க ரெடி பண்ண ஆளு தான் எல்லாமே எனக்கு தெரியும், அவங்கள ஃபாலோ பண்ண வந்தா அவங்க யார்கிட்ட வந்து காசு கொடுத்தாங்க, நீங்க என்ன பேசுனீங்க எல்லாமே நான் கேட்டாச்சு, உங்களை சும்மாவே விட மாட்டேன், நீங்கெல்லாம் ஒரு அக்காவா எனக்கு அக்காவா இருந்து எனக்கு நல்லது பண்ணலாம் சரி, துரோகம் பண்ணாம இருக்கலாம்ல, கூட பிறந்த தம்பிக்கே துரோகம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, நீங்கெல்லாம் நல்லா வச்சு செஞ்சிட்டீங்க, உங்களால் நம்பினத்துக்கு எல்லாமே தூக்கி வச்சு நல்லா பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் ஒரு பக்கம் ரொம்பவே சோகமாக பேசினிருக்காரு. என்னங்க பண்ணுறது, வாழ்க்கைனா இந்த மாதிரி நிறைய கழிசடிங்க எல்லாமே வரும், எல்லாத்தையும் நாம தான் ஒரு பக்கம் ஏற்றுக்கிட்டு வாழ்க்கையில எப்படி எப்படி முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு கற்றுக்கிட்டு போகணும். அதை விட்டு அவங்கள பார்த்துட்டு ஐயோ இப்படியோ அப்படியான்னு சொல்லிட்டு நாம இருந்தோம்னா ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. வாழ்க்கைன்னா ஆயிரம் கஷ்டம் நஷ்டம் துக்கம் துயரம் எல்லாமே வரும். எல்லாத்தையும் ஒரு பக்கம் நாம தான் பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு வாழ்க்கையில எப்படி எப்படி முன்னேறி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுபடி நம்ம போனால் நம்ம வாழ்க்கை ஜம்முன்னு கும்முன்னு இருக்கும். இல்லை கசக்குது கரிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. வாழ்க்கையில் நம்ம முன்னேறினா இது ஒரே வழி தான் இருக்குது. இதை கரெக்டாக பண்ணால் வாழ்க்கையில் ஜம்முன்னு போயினே இருக்கலாம். அது மட்டும் நான் மல்லி இருந்துன்னு விஜய் கட்டி புடிச்சுன்னு நல்லா ஆரம்பிக்கிறேன், உங்களுக்கு எதுவும் ஆகலை இல்லை, நீ எனக்கு எதுவும் ஆகலை, நீ எதுக்கும் கவலைப்படாத, இப்போயும் அந்த வீட்டை விட்டு நம்ம காலி பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி சொல்கிறாங்க. விஜய் இருந்தால் நாம் எதுக்கு போனோம், போக வேண்டிய போட்டோம், நம்மளை ஒரேடியாக அடித்து வீழ்த்திடணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்களே அவங்களுக்கு நம்ம இந்த வீட்டை விட்டு போனால் ஒரு பாசிட்டிவ் ஆயிரும். இதுக்கு மேலே நான் யாருக்காகவும் எதுக்காகவும் பாவம் புண்ணியன்ற வார்த்தையே இல்லை. அக்காவது போடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் செம்ம கோவத்தில். ரஞ்சிதா அந்த சமயத்தில் வந்து மாமா மாமா என்னாச்சு என்னாச்சு, ஏய் ரஞ்சிதா நீ வச்சு செய்கிற பார்த்தியா, கூடவே இருந்து மாமா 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 மாமான்னு கட்சியில் ஒரேடியாக மாமாவுக்கே ஆப் வைக்க பார்க்குற பார்த்தியா, ஒரு வார்த்தை சொன்னேன் சொல்லாமல் அப்படியே ஊமை கொசு மாட்டேன்னு ராஜேஸ்வரி கூட சேர்ந்து எனக்கே ஆப் வைக்கலாம்னு நினச்சல அப்படின்னு சொல்லிட்டு பேசினிருக்காங்க. இதை கேட்டதான் ஷாக்காக தான் இருக்குது. இருந்தாலும் இன்னும் என்னென்ன பிரச்சனையெல்லாம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலைங்க. வாழ்க்கையில் பிரச்சனை வரலாம், ஆனால் வாழ்க்கை பிரச்சனை இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் வாழ்க்கையில் ஒன்றுமே பண்ண முடியாது. வாழ்க்கை ஒரு பக்கம் நரகாசமாக சுரகாசமாக ஆகி போயிடும். சரி, போனது போச்சு, ஆனதாச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து வெண்பா கிட்ட போயிட்டு நீ சொல்லுமா வெண்பா, இந்த எல்லாமே விட்டு கொடுத்து நம்ம போய் தனியாக சந்தோஷமாக வாழலாமா, இல்லை நாம் ஏமாத்தினவங்கள கஷ்டப்படுத்தி அவங்கள அந்த வழியை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நாம் அந்த வீட்டை விட்டு போகலாமா, நீ சொல்லு. அப்பா இது நீங்கள் கட்டி உருவாக்குனா சாம்ராஜ்யம், இதுலேருந்து நீங்கள் உக்கா கொடுக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் உங்களை ஒருத்தர் ஏமாத்திட்டு இதை பிடிக்குன்னு பார்த்து நம்ம அனுமதிக்கக்கூடாது. நாம ஏன் ஏமாத்தினா அவங்ககிட்ட ஏமாந்து கொடுத்துட்டு போகணும்? அவங்கள இதை கஷ்டப்பட்டு உருவாக்குனா நாம் உருவாக்குனது உங்களுக்கு பிடிச்சி கொடுக்கறது வேற, உங்களுக்கு பிடிக்காம உங்ககிட்ட இருந்து பிடுங்கிறது வேற. பிடுங்குற தவிர நாம அவங்கள அடித்து ஓட விடணும். அதை விட்டு நாம ஓட்டினா திரும்ப திரும்ப நம்ம எங்கே போனாலும் நம்ம கிட்ட பிடுங்கிறதுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா சொல்கிறான். இவ்வளோ சின்ன பொண்ணாக தான் எவ்வளோ அறிவாக தெளிவாக அழகாக க்யூட்டாக ஒரே லைனில் சொன்னாலும் நச்சுன்னு சொல்லிட்டா பார்த்தீங்களாங்க. இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்கிறதுக்கு ஒரு பக்குவம் வேணும். அந்த பக்குவம் நம்ம வெண்பா கிட்ட நிறையவே இருக்குது. வெண்பா போல அறிவாளியும் நிறைய பேர் இருக்காங்க. சரி, போனது போச்சு, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா குட்டி இருக்காங்கல்ல, அவங்க வந்து ருத்ர தாண்டவாடுறாங்க ஒரு பக்கம். எதுக்காக ராஜேஸ்வரி கிட்ட போயிட்டு நீங்கெல்லாம் ஒரு அத்தை, உங்களெல்லாம் அத்தைன்னு சொல்றதுக்கு எனக்கு அசிங்கமா இருக்கு, எத்தனை நாள் எங்கள் அப்பா கூட இருந்துப்பீங்க, எங்கள் அப்பாவுக்கே துரோகம் மாட்டீங்களே, உங்களெல்லாம் என்னன்னு சொல்றதை சொல்லுங்க பார்க்கலாம், எப்படி உங்களுக்கு துரோகம் பண்றதுக்கு மனசு இருந்துச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்க, அதுக்கு எதுக்குடி மனசு வரணும், என்கிட்ட என்ன இருந்தா போதும், நீ இப்போதான் நினச்சிருக்கிறேன் நான் அந்த சாம்ராஜ்யத்தை ஆட்டிய போடணும்னு எப்பயோ பிளான் பண்ணிட்டேன் சின்ன வயசுலேயே. ஆனால் எங்கள் அப்பாங்காரங்கிறான், நீ கெழுட்டு பையன் செத்து போனாலும் செத்து போவனே தவிர உனக்கு தரமாட்டேன்னு சொல்லிட்டு என் தம்பிக்கு கொடுத்துட்டு போயிட்டேன். என் தம்பியை பாசம் கொடுக்குற மாதிரி கொடுத்து கொடுத்து வளர்த்தேன். கூடிய விரைவில் நான் பிடுங்கலான்னு சொல்லிட்டு அதுக்கான நேரமும் வந்துச்சு, இப்போ பிடுங்கவும் போகிறேன். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.